அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல காரசாரமான நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் 3/4 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேங்க. நாட்டுக்கோழியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நாட்டுக்கோழியை வாட்டி வாங்கினாதான் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த நாட்டுக்கோழி வறுவல் செய்கிறதுக்கு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலையும் சோம்பும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் 100லேருந்து 150 கிராம் சின்ன வெங்காயத்தை நாலாக இந்த மாதிரி கீறி போட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எண்ணெயில் நல்லா வதங்கணும். வெங்காயம் பொன் முருவலை ஆகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் சின்னதாக இருக்கிற மாதிரி ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இந்த வறுவலுக்கு தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. சின்ன தக்காளியாக ஒன்று சேர்த்துட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. கல் உப்பு சேர்த்துட்டு இப்போ தக்காளி வெங்காயத்தையும் நல்லா குழைவாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கினதுக்கப்புறம் இதில் க்ளீன் பண்ணி வச்சுருந்த நாட்டுக்கோழியை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நாட்டுக்கோழி சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி வெங்காய தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம மசாலா சேர்க்கணுங்க. இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கூடவே 3/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த மசாலாவை இந்த கோழியோடு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது அடுப்பில் அப்படியே இருக்கட்டும். இந்த கேப்பில் நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோங்க. இந்த மசாலா தான் இந்த வறுவலுக்கு நல்ல ஒரு சுவையை கொடுக்குங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த மிக்சி ஜாரில் ஒரு 10 பூண்டு பல், ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு 4லேருந்து 5 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போ தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது அப்படியே வெந்துட்டுருக்கிற அந்த நாட்டுக்கோழியில் சேர்த்துக்கலாங்க.
இப்போ இந்த மசாலா சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் இந்த கோழியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணுங்க. இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா இது கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதனால் தண்ணியோட அளவு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ குக்கரை மூடி ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. 4 விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 4 விசில் வந்துருச்சுங்க. ப்ரெஷரெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆயிருச்சு. சிக்கனும் ரொம்ப சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டிங்கன்னா போதும். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தட் பார்த்துட்டு நாட்டுக்கோழி வறுவல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.